இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ் ரெட்ரோ. அடுத்து இந்த படத்துலேருந்து என்ன அப்டேட் வரப்போகுதுன்னா தேர்ட் சிங்கிள், அதுக்கப்புறம் ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்சை பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து டீம் இன்டர்வியூ கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா ஃபோர்த்து சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுது. ஃபைனலி மே 1 ரெட்ரோ திரைப்படத்தை நம்ம எல்லாருமே தேட்டரில் பார்க்க போகிறோம். இதை தாண்டி இந்த ரெட்ரோ அப்படின்ற படம் சூர்யாருடைய கரியர்லேயே அவருக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்க போகிற ஒரு படமாக இருக்குன்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி அமரன்ற பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா அடுத்த ஒரு D55 அப்படின்ற ப்ராஜெக்ட்ல கமிட் ஆனாரு. இந்த ப்ராஜெக்ட்ல தனுஷ் ஹீரோவா வந்து இருந்தாரு. இதை தாண்டி இந்த ப்ராஜெக்டை பத்தி பேசும்போது என்ன சொன்னான்னா, இதுவும் அமரன் மாதிரி ஒருத்தருடைய வாழ்க்கையில உண்மையா நடந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருக்க ஒரு படம் தான். அண்ட் இதை தாண்டி இந்த கேரக்டர் பண்ற ஹீரோ அப்படின்றவரு பயங்கர பெஸ்டான ஒரு ஆக்டரா இருக்கணும். அவரால் மட்டும்தான் இந்த கேரக்டரை புல் ஆஃப் பண்ண முடியுன்றதையும் ராஜ்குமார் பெரியசாமி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பயங்கரமாக போயிட்டு இருக்கான். இந்த படத்துடைய ஷூட்டிங்கை எக்ஸாக்டாக 4லேருந்து 5 மாதத்துக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி இந்த படத்துடைய டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி பிளான் பண்ணியிருக்காரு. குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்துடைய இன்ட்ரோல் பாயிண்ட் அப்படின்றது பயங்கரமா இருக்க போது. அதுல அஜித் அவர்கள் பேசக்கூடிய டைலாக் என்னன்னு பாத்தீங்கன்னா, what bro I am back அப்படின்றத சொல்ல போறாராம். ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு குட் பேட் அக்லிக்கு. அதுக்கான ரீசன் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ப்ரீவியஸ் படம் விடாமுயற்சி எதிர்பார்த்த அளவுக்கு ஆடியன்ஸை திருப்திகரமான ஒரு படமா பண்ண வைக்கல. அதன் காரணமா அடுத்து இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லர் பயங்கர கிரேசியா அமைஞ்சிருந்தது. அதன் காரணமா இந்த படத்து மேல ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த குட் பேட் அக்லி அப்படின்ற படத்துல ஒரு பயங்கரமான பார் ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு. அந்த ஃபைட் சீக்வன்ஸை பத்தி எல்லாருமே படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பேச போறாங்க. இந்த ஃபைட் சீக்வன்ஸை முழுக்க முழுக்க மோகோபாட்டை வச்சு தான் ஷூட் பண்ணியிருக்காங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த படத்துடைய ரிலீஸை செப்டம்பர் இல்லை அக்டோபர் பிளான் பண்ணியிருக்காங்க இந்த டீம் மெம்பர்ஸ். இட்லி கடை இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் கூடிய விரைவில் பொள்ளாச்சி அண்ட் அப்ராட்ல நடக்க போகுது. அண்ட் இன்னும் ஒரு சில சீக்வன்ஸ் தான் இந்த படத்துல இருந்து ஷூட் பண்ண வேண்டியது இருக்கு. அது முடிஞ்சிருச்சுன்னா இந்த படத்துடைய ஓவரால் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை அஃபிஷியலா அக்டோபர் 1ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலிடே. கண்டிப்பா இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பர்ஸ் பண்ண போகுதுன்றதுல சந்தேகமே இல்லை. வடிவேலு அண்ட் ஃபகத் ஃபாசில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்துடைய டைட்டில் மாரீசன். இந்த படத்துடைய கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, சீத்தையை எப்படி ராவணன் வந்து கவர்ந்து கூட்டிட்டு போறானோ அந்த பேஸ் லைனை வச்சுதான் இந்த கதையை பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இதுல யாரு ராவணன், யாரு ராமர், யாரு சீத்தை அப்படின்றதெல்லாம் இந்த படத்தோடைய இன்ட்ரோல் பிளாக்ல தான் புரியவே வரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த படம் பயங்கர ஹியூமரான ஒரு படமா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கும். இன்ட்ரோல் பாயிண்ட்டுக்கு அப்புறமா தான் ஒரு சூடு பிடிக்கும். அதுக்கப்புறம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமா மாறும். ஒரு ஒன் லைனா கேட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா, நாகர்கோயில இருந்து பொள்ளாச்சிக்கு கிளம்பி போற ஒரு பேசஞ்சர்ஸ் அவங்க ரெண்டு பேருடைய லைஃப் ஜேர்னில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, அதுக்கப்புறம் கதையில் நடக்கிற ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான் இந்த படத்துடைய கதையா இருக்கான். இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் கோவை சரளா நடிக்கிறாங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது.